வேல் பூஜை இது மாதிரி நீங்கள் எல்லாம் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப அருமையாக பாடல்கள்லாம் சேர்த்து போட்டு இது ரொம்ப நல்லா வந்திருக்கு இல்லை, அழகாக வந்திருக்கு. தமிழில் பண்ணுறதுனால நம்மளுக்கு புரியுறது, அதனால நம்ம உள்ள உணர்ச்சிகள் மேலே வரும். இப்போ கோவில்லாம் போனால் தமிழில் எப்பவும் ஒரு ஓதுவார் ஒரு பாடல் இருக்கு, பாடுவாங்க இல்லையா? ஒரு ஒரு சன்னதிலையும் அந்த ஓதுவார் பாடல் பாடுறதுனால பக்தி பெறுகிறது இல்லை? அது மாதிரி நீங்கள் வீட்டிலெல்லாம் இது பண்ணிட்டு வாங்க. கந்த சஷ்டி கவசம், இது மாதிரி வேல் மாறல் இதெல்லாம் பண்ணிட்டு மற்ற எல்லாருக்கும் சின்ன பசங்களுக்கெல்லாமும் சொல்லித்தரணும். ஒரு ஒரு வீட்லேயும் நீங்கள் பசங்களுக்கெல்லாம் என்ன சொல்லித்தரணும்? கந்த சஷ்டி கவசம், வேல் மாறல், இதெல்லாம் முருகன் பாடல்கள் சொல்லித்தரணும். இப்போ வடக்கு நாட்டில் போனால் எல்லாம் ஒரு ஒரு வீட்லேயும் எல்லாரும் ஹனுமான் சாலீஸ் எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் படிப்பாங்க. அது அவங்க மொழியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்லா அதில் அர்த்தமாகும். அதே மாதிரி துர்கா சாலீஸ்ன்னு இருக்குது. துர்கை அம்மன் பற்றி ஹிந்தியில் பாடல்கள் இது பாடல் இருக்கு, அது பாடுறாங்க. அது மாதிரி நம்ம நாட்டில் நாம் இந்த தமிழ் பாடல்களை மறந்துட்டோம். அதெல்லாம் திருப்பி நாம் கொண்டு வரணும். நான் தான் சொன்னேன் ஸ்ரீஜித்துக்கு, நீங்கள்லாம் இது போடுங்க, இப்போ எல்லா இடத்துலையும் பண்ணுங்க அப்படி நம்ம எல்லா டீச்சரும் போட்டு பண்ணலாம். வழக்கு பூஜை அம்மனை வச்சு வழக்கு பூஜை பண்ணோம். இப்போது 2 வருஷம் முன்னே எப்போ பண்ணதும் அது? கொரோனாவுக்கு முன்னே பண்ணித்தா 1008 பேர் வந்து பண்ணேங்க, வழக்கு பூஜை பண்ணேங்க. அது மாதிரி இப்போது வேல் பூஜை பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம ஒரு ஒரு கிராமத்துலேயும் நடத்திட்டு போகணும். அப்போ தான் ஆன்மீகம் பெருகும். ஆன்மீகம் பெருகினாதான் வன்முறையெல்லாம் குறையும், உலகமே க்ஷேமமாக இருக்கும். காலத்தில் மழை வரும், எல்லாம் செழுதியாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், எல்லாமே மேலே மேலே வரும். அதனால் இந்த பூஜைகள், பக்தி பாடல்கள் இதெல்லாம் பண்ணணும். நீங்கள் ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கேன் காலையிலேருந்து, ஒன்றும் சாப்பிடக்கூட இல்லை. எல்லாம் போய் சாப்பாடு சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லாம் உங்களுக்கு அருள் கிடைச்சிதுன்னு உறுதியாக மனசில் நினச்சின்னு போகணும். நம்ம நம்பிக்கை தான், நம்பிக்கை இருந்தால் தான், நம்பிக்கை இருந்தால் தும்பிக்கையவன் தருவான். அதனால் நம்பிக்கை இல்லாத இருந்தால் தும்பிக்கை என்ன பண்ணுவான்?
அதனால் இந்த நம்பிக்கையை வச்சுட்டு முன்னேறுங்க. பசங்களுக்கும் வீட்டிலையும் எல்லாருக்கும் பாடல்கள்லாம் சொல்லித்தரணும் நீங்கள், தெரியுமா? நீங்கள் இன்னும் நீங்கள்லாம் நிறைய பேர் ஆசிரியராகி இப்போ இன்றைக்கி பண்ண மாதிரி நீங்கள் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு இடத்துல நீங்களே ஆரம்பித்து அங்கே எல்லாம் சமூகத்தை எல்லாம் ஒன்றா சேர்த்து அங்கே நீங்கள் இந்த பூஜை எல்லாம் பூஜைகள் பாடல்கள் கூட தியானம் பண்ணணும். சும்மா வெறும் பூஜையே பண்ணிட்டு போனால் போகாது. என்ன பூஜையோட தியானம் அப்படியே உட்கார்ந்து அப்படியே அமர்ந்து தியானம் பண்ணால் அதுக்கு நிஜமாகவே பலன் கிடைக்கும். சரியா?